வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ளம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, காலையில சின்னதாக ஒரு மருந்து தான் பார்க்க வந்திருக்கோம். என்ன மருந்துன்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க. உடம்புல உள்ள வாய்வு சம்பந்தமான பிரச்சனைகள், கை கால் உளைச்சல், முதுகு வலி, கழுத்து வலி, இது எல்லாமே சரியாகிறது கூடிய ஒரு மருந்து தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். என்னென்னு பார்த்துடலாமா? கொஞ்சமாக சாரணவேர் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக சுக்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக அக்கறை, கொஞ்சம் அரத்தை. இந்த 4 பொருளையுமே நல்லா மிக்சியில் தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு மட்டும் முழுசாக போட்டு வேக வச்சு அந்த தண்ணி வந்து ஒரு டம்ளர் வர்ற அளவுக்கு நீங்கள் வற்ற வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அந்த மருந்தை குடிச்சிட்டு கடைசியாக அந்த 4 பல்லு பூண்டையும் சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாள் தொடர்ந்து காலையில் இந்த மருந்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள வாய்வு சம்மந்தமான பிரச்சனைகள், கை கால் உளைச்சல், கழுத்து வலி, முதுகு வலி எல்லாமே சரியாயிரும். நம்ம நிறைய நாட்டு மருந்துகளெல்லாம் உபயோகிக்க நம்ம மறந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் தான் நிறையா நம்ம உடம்புக்குள்ள நல்ல பயன்கள் நிறையா இருக்குது. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.